Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதோ உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறியது. இந்த வரும் ஆடி அமாவாசைக்குள் எல்லாம் நிச்சயமாக நடந்துவிடும் என் செல்லமே. கேள், மகிழ்வாய். உனக்கு ஏதாவது தினமும் ஒரு ரூபத்தில் உனக்கு உன் நிம்மதியை கலைக்க சில நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறதா? திக்கு தெரியாத அடர்ந்த இருள் சூழ்ந்த காட்டில் நிற்கிறாயா? அது கூட பரவாயில்லை, என் நிலைமை கடலிலேயே திக்கு தெரியாமல் நிற்கிறேன் என்று கூறுகிறாயா? இறங்கினாலோ தண்ணீர் தத்தளிக்க வேண்டும், படகில் நின்றால் அடிக்கும் காற்று நிலை தடுமாறச் செய்கிறது என்ற வேதனைக்குள் எல்லாம் உணர்கிறாயா? வாழ்க்கையில் சிலர் தன் கர்மத்தின் கடன் பாக்கியை வைத்துக்கொண்டே மறுபிறவி என்று சொல்வார்கள். ஆனால் உனக்கு நான் இந்த பிறவியிலேயே எல்லா கடனையும் அடைத்துவிட்டு என் ரூபத்தில் உன்னை பொறுத்த இத்தனையும் செய்கிறேன். தண்ணீர் உனக்கு கழுத்து அளவு வந்தபோது கூட மனம் தளராமல் இருந்த உன்னை மூக்கில் மூச்சு முட்டும் வரை உள்ள அளவில் தண்ணீரில் பரிதவிக்க எப்படி விடுவேன்? வழியை காண்பிக்கின்ற நான் எப்படி விடை தராமல் இருப்பேன்? என்னை நம்பு என் செல்லமே. மேற்கூறிய நான் சொன்ன இந்த வார்த்தைகளை நம்பி பொறுமையாக இருக்க கற்றுக்கொள். எவ்வளவு பொறுமையாக இருக்க முடியும்? எத்தனை நாள்தான் இப்படி இருப்பது? போர்க்களத்தில் உள்ள கடைசி யுத்தத்தில் அல்லவா இருக்கிறேன். கையில் ஆயுதம் இருந்தும் மனதளவில் நான் வலிமை இழந்தல்லவா இருக்கிறேனே என்ற உன் உள்ள குமுறல் அனைத்தையும் உன் சாயப்பா கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறேன். நீ இதை மட்டும் உணர்ந்தால் உன் கையில் உள்ள இந்த அந்த ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிகமான பலத்தை நான் நிச்சயமாக தரப்போகிறேனே. என்ன யோசிக்கிறாயா? அதனால்தான் உன் கையில் ஆயுதம் இருந்தும் அதை பயன்படுத்த முடியாதவாறு செய்தேன். சரிதானே? உன் சாயப்பா நினைப்பதை விட பல மடங்கு செய்ய உள்ளேன். அதற்கு சற்று பொறுமையாகவும் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும் என் செல்லமே. நீ மனதளவில் மனவலியாலும் துன்பத்தாலும் வாழ்க்கையை வெறுமை கொண்டு கண்ணீரால் உறைந்து கலங்கி நிற்கிறாய். அதை பார்த்து நானே கலங்குகிறேன். இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவம்தான். இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றிகான நிகழ்வு நடக்கப் போகிறது. இதை நீ உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். என் வார்த்தைகள் நேரடியாய் உன் வாயிலிருந்து கேட்பாய். என் கைகள் உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை செய்ய, என் கால்கள் உனக்கான விஷயங்கள் விடியல் பாதையை அமைக்கிறது. அதனால் நீ எதற்கும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். உன்னில் நிச்சயம் வெற்றி என்னும் தீபத்தை ஏற்றுவேன்.
என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் நிச்சயமாக உனக்கு வரப்போகின்ற நாட்களில் எல்லாம் நிச்சயமாக உன் கையில் வந்து சேரப்போகிறது. அதாவது நம்முடைய நல்லதுக்காகத்தான் சாயப்பா எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்கிறார், கஷ்டத்தை கொடுக்கிறார் என்று நீ நினைக்க வேண்டும். உன் சாயப்பா உனக்கு நல்லது மட்டுமே செய்ய மட்டுமே நான் இருக்கிறேன். நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். நீ மனம் போல் வாழ்வாய். விலகுபவர்களை விட்டுவிட்டு விரும்பி வருபவர்களை ஏற்றுக்கொள். கடந்த காலத்தையே நினைத்து நீ கலங்கக்கூடாது. ஏனென்றால் நீ ஜெயிக்க பிறந்திருக்கிறாய். உன்னை வெற்றி காண செய்வேன். என்ன துன்பம் வந்தாலும் சலனம் கொள்ளக்கூடாது. தலை நிமிர்ந்து நில். நான் தேடி எடுத்த பொக்கிஷம் நீ. எந்த எதிரிகள் உன்னை வீழ்த்தி விட முடியும் சொல்லு? உன் தாயும் நானே, உன் தந்தையும் நானே. என் நாமத்தை முழு மனதுடன் உச்சரித்துப்பார். ஓம் சாய்ராம் என்று. நான் பாதுகாப்பு அரண் உனக்கு. இன்ப துன்பத்தில் உன்னுடன் இருப்பேன். உனக்கு வரும் புது செய்தி உன் வாழ்க்கையை அருமையாக மாற்றிவிடும். ஆம், வரும் ஆடி ஆடி பதினெட்டாம் பெருக்கத்துக்குள்ளேயே உனக்கு எல்லாவற்றையும் நான் சரிசமமாக உனக்கு கொடுத்து விடுவேன். மன அழுத்தத்தை தூக்கி எறி. அது கெட்ட வியாதி, கொடிய நோய். உன் மனம் தெளிவடைய நான் சொல்வதை மட்டும் கேள். நான் உனக்கு அமைத்து கொடுக்கும் வாழ்க்கை இது. உனக்கே உனக்கான வாழ்வு. மகிழ்ச்சியான வெற்றியான நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, நீ பிறர் பேச்சை கேட்டுக்கொண்டு ஏதோ ஒரு விதத்தில் சிக்கிக் கொண்டு விட்டாய். பிறரது பொய்யான வார்த்தைகளை உண்மை என நினைத்து உன்னுடன் பொன் பொருளை எல்லாம் இழந்தாய். சிரிக்க சிரிக்க பேசி ஏமாற்றி விட்டார்கள். உன்னை கடனிலும் தள்ளிவிட்டார்கள். இப்போது பல யோசனையில் நீ இருக்கிறாய். நான் சொல்வது சரிதானே? ஆகவே நிம்மதியில்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். கலங்காதே, பயப்படாதே. உன்னை மீட்டு உனக்கு நன்மை செய்யவே வந்துள்ளேன் உன் சாயப்பா. ஆ, நான் சொன்னால் அதை நடத்தி நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். உன் குடும்பம் கலங்கி நிற்கக்கூடாது. கோழையாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியாது. துன்பம் என்கிற எதிரியை துரத்திட எனது முழு பலத்தோடு உனக்கு இழந்ததை அனைத்தும் தர வந்துள்ளேன் என் செல்லமே. போனதெல்லாம் போகட்டும், கடந்தவையெல்லாம் கடந்து சென்றதாகவே இருக்கட்டும். முதன் முதலாக வாழ்க்கையை ஆரம்பிப்பது போல தெளிவோட எழுந்திரு, துணிப்போடு எழுந்து நில். இதுவரை எதையும் சுயமாக சம்பாதிக்கவும் இல்லை, எதையும் இழக்கவும் இல்லை. எல்லாமே கனவு என்று நினைத்துக்கொள். இன்று முதல் சம்பாதிக்கப் போகிறேன் என திட்டமிடு. இன்றுதான் என் தொழிலின் ஆரம்ப காலம். இன்றுதான் நான் ஒரு ரூபாயை கூட என் கண்களால் முதன் முதலாக பார்க்கப் போகிறேன் என்று நினைத்து எழுந்திரு. நிச்சயம் நீ ஜெயிக்கலாம்.
ஆகவே நம்பிக்கையோடு எழுந்தால் இதோ இருளுக்கு அப்பால் பொன்னிறத்தில் ஒளிர்கின்ற ஒரு ஜோதியை நீ பார்ப்பாய், தரிசிப்பாய். இனி நீ கடன் தரமாட்டாய், நீ கடன் தருவாய். நீ வாரி வாரி இறைத்தும் உன் பொருட்கள் உன்னை விட்டு நீங்காது. நீ சின்னதாக தொழில் தொடங்கு அல்லது ஒரு புதிய வேலையை செய். நீ செய்து கொண்டிருந்த தோல்வியில் முடிந்து போன வேலையை மீண்டும் துவங்கச் செய், செயல்படுத்து. இனி நீ என்ன செய்தாலும் தோற்கப் போவதில்லை. வெற்றி உன் வாசல் படியில் தட்டப்போகிறது. பின் உன் நம்பிக்கையும் தைரியமும் உழைப்பும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறது. ஆம் செல்லமே, என்னை நினைத்து நீ என் நாமத்தை சொன்னாலே போதும், உனக்கானது நிச்சயமாக உன் கூடவே தான் வந்து கொண்டிருக்கும். இனி ஜெயம் எப்போதும் உன் பக்கமே இருக்கும். நீ தொட்டதெல்லாம் துலங்கும். அதிர்ஷ்டத்தின் வாசனை மட்டும் நீ நீ நுகரப்போகிறாய். அதிர்ஷ்டம் உன்னை அழைக்கும் போது தயவு செய்து சோர்ந்து போய் உட்கார்ந்து விடாதே. என்னை மனதில் நினைத்து கொண்டு உன் உழைப்பை துவங்கு. இனி தோல்வி என்பது உன் வாழ்நாளிலேயே கிடையவே கிடையாது. இனி வா இனி உன் வாழ்வில் ஜெயம் தரும் சாய்பாபா அதிர்ஷ்டத்தை உன் வாழ்வில் கொண்டு வந்து விட்டேன். எப்படி உன்னை மாற்றிக்கொள்ளச் சொல்ல உள்ளேன், எப்படியெல்லாம் நீ இருக்க வேண்டும் என்று நான் சொல்லி உள்ளேன், அதே போல் நடந்து கொள். உன்னை சுற்றி உள்ளவர்கள் நல்லவர்களா என ஆராய்ந்து அவர்களை பக்கத்தில் வைத்துக்கொள். அவர்களை சரியில்லை என்றால் உடனே விலகிவிடு, அல்லது நீ அந்த இடத்திலிருந்து சென்றுவிடு. அப்போதுதான் நீ செய்யும் செயல் உன் தொழில் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். சோர்வாக இருக்கக்கூடாது. சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியோடு செயல்படு. பொறுமையோடு செய். அவசர முடிவு எடுக்காதே. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இராமல் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து நிதானமாக செயல்படு. அதற்கு பிறகு உனக்கு தோல்வியே வராது என் செல்லமே. உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறும், நிச்சயமாக நிறைவேறும். ஆம், வரும் ஆடி அமாவாசைக்குள் நிச்சயமாக எல்லாம் நடந்துவிடும். கேள் செல்லமே, உன் வாழ்வில் வந்துள்ள அதிர்ஷ்டத்தை தக்க வைத்துக்கொள். தவறவிட்டு வருந்தாதே. ஆம் செல்லமே, இனி உனக்கு ராஜயோகம்தான். உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.